வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தீபாவளி முடிஞ்சிட்ட உடனே பார்க்குறோன்னா தங்கம் விலை வந்துட்டு ஒரு அது ஃப்ளக்சுவேஷனா இல்லை ஒரு சரிவா அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஒரு சரிவை தான் பார்த்துட்டு இருக்கு. ஸோ இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணி தங்கம் வாங்கிடலாமா அப்படின்ற மாதிரி பலரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அதை சுற்றி இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சினாரியோவில் பேசலாம். ஸோ ஒரு middle class family, Indian middle class family with two girl children மாதிரி எடுத்துக்கலாம் சார். ஸோ ஸோ சே ஒரு இயர் ஏஜ் வந்துட்டு ஒரு fifteen to twenty twenty three years மாதிரி ஒரு ரெண்டு கேர்ள் சில்ட்ரன். ஸோ இப்போ அவங்க வந்துட்டு இப்போ கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ வெரி ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இப்போ இது வரைக்கும் அவங்க எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸோ இல்லை கோல்டு சேவிங்ஸோ எதுவும் பண்ணலை அப்படின்னா is it too late?
இப்போ லேட்டெல்லாம் கிடையாது. ரொம்ப இந்த டைமும் வந்து நல்ல டைம் தான். ஏன்னா இது வரைக்கும் எதுவும் வாங்கலை அப்படின்னா கோல்டு இல்லை அவங்களோட போர்ட்ஃபோலியோவில், கன்சம்ஷனுக்காகவும் இல்லை, இன் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் இல்லை அப்படின்னா டெஃபினட்டாக வந்து அவங்க இந்த டைமை வந்து கன்சிடர் பண்ணணும்.
ம் ம்
ஏன்னா நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து கோல்டை பற்றி புல்லிஷாக இருக்குது.
ம்
இன்னும் வந்து நம்ம ஃபண்டமெண்டலாக பார்க்கக்கூடிய விஷயங்கள், கோல்டு நல்லா போச்சு இறங்கிச்சுன்னு அந்த டேட்டா மட்டும் இருக்கே தவிர நம்மக்கிட்ட ஃபண்டமெண்டலாக அதை பேசப்பட்ட விஷயங்கள் எதுவும் குறைஞ்ச மாதிரி தெரியல.
ம்
அதாவது சென்ட்ரல் பேங்க்ஸ் வாங்கிட்டு இருக்காங்களா அப்படின்னா இன்னும் அவங்க இன்ட்ரெஸ்டடாக தான் இருக்காங்க.
வாங்க ம் ம்
ஸோ மற்றபடி இந்த குளோபல் அன்சர்டன்டி இருக்கா அப்படின்னு கேட்டோன்னா இன்னும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது டெஃபினட்டாக வந்து கோல்டோட அந்த இது இருக்குது. ஸோ மூணு வருஷன்றது ஒரு சின்ன ஒரு அவுட்லுக்கு, அதனால் டெஃபினட்டாக அவங்க கன்சிடர் பண்ணலாம்.
ம் Okay, so is this the right time? So இப்போ வந்துட்டு வாங்கலாமா? வாங்குறதுனா எப்படிலாம் வாங்கலாம் சார்?
சரி, இன்றைக்கி வாங்குறது வந்து நல்ல டைம் தான். வாங்குறது என்னென்னா அவங்க வந்து ரெகுலர் மெத்தட்ஸில் வாங்க முடியும்.
ம்
ஒன்று லம்சம் இருந்ததுன்னா லம்சமில் வாங்கலாம், அப்படி இல்லைன்னா ரெகுலர் மெத்தட்ஸில் they can do that thing. பேசிக்காக நம்ம ஆரம்பித்தோன்னா இந்த கோல்டு எஸ்ஐபிஸ்லேருந்து ஆரம்பிக்கலாம். Mutual fund S I Ps are more convenient. பார்த்தோன்னா ஒரு ஐநூறுரூவாலேருந்து ஆயிரரூவாலேருந்து ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா டிஜிட்டல் கோல்டு இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது.
ம்
டிஜிட்டல் கோல்டில் அவங்க வந்து யூஸ் பண்ணலாம். எஸ்ஜிபி இப்போ இல்லை, but no other than that நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஃபிசிக்கல் இது வந்து நீட்ஸுக்காக ஏதாவது தேவைப்பட்டதுன்னா அவங்க சூஸ் பண்ண முடியும்.
ம் ம்
ஏன்னா மூணு நாலு வருஷம்தான் இருக்குது அப்படின்னா ஒரு வேளை அவங்களுக்கு நகையோட விருப்பங்கள் இருந்ததுன்னா இந்த நேரத்துலேருந்து கொஞ்சம் வாங்க ஆரம்பிக்கலாம். பட் அதர் தன் that நகை மேலே ஒரு ஆர்வம் இல்லை அப்படின்னா கேஷ் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறது நல்லது.
ம்
இந்த கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி யோசிக்கிறது யோசிக்கிறது நல்லது.
ஸோ கிவன் that நம்ம ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கோம், அதனால அப்போ அவங்க அலோகேட் பண்ண சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு லிமிடெட் அமௌண்ட்டாக தான் இருக்கும். இப்போ அந்த சேவிங்ஸ்லையுமே ஒரு பார்ட்டை தான் அவங்களால கோல்டுக்குன்னு ஒதுக்க முடியும் இல்லையா சார்? ஸோ ரியலிஸ்டிக்கலாக எவ்வளோ சார் ஒரு மாதத்துக்கு என்னால் எடுத்து வச்சா அடுத்த ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸில் என்னால் ஒரு டீசெண்டான அமௌண்ட் சேவ் பண்ண முடியும் அப்படின்னா?
சி ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறுபடும். அவங்களுடைய ஒரு சேவிங்ஸில் ஒரு அஞ்சுலேருந்து பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இது பண்ணலாம். இப்போ ஒரு அஞ்சாயிரம் தான் சேவ் பண்ணுறாங்க ஒரு ஃபேமிலி என்னென்னா அவங்க வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் எய்ம் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அது கோல்டுக்குன்னு எய்ம் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அதை விட அதிகமாக இருக்கிறவங்க அதேமாரி ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட்குள்ளே எய்ம் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஒன்றுமே இல்லைன்னா கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். பட் அந்த லெவலுக்கு மேலே போகணுன்ற நெசசிட்டி கிடையாது. ஏன்னா மற்ற அசெட் கிளாஸும் நல்ல வேல்யூ ஜோனில் வந்துடும். அதனால் அதையும் கன்சிடர் பண்ணலாம்.
ஸோ இப்போ நம்ம கோல்டுன்னு எடுத்துக்கிறோம்னா, இப்போ ஒரு அடுத்த ஒரு மூணு இல்லைன்னா நாலு வருஷத்துல ஒரு எனக்கு ஒரு டுவெண்ட்டி சாவரன்ஸ் ஆஃப் கோல்டு தேவைப்படுது அப்படின்னா இன்னைக்கு நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும், எந்தெந்த ஃபார்ம்லலாம் இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு ரிலேட்டிவ்லி ஹையர் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் சார்?
ஸோ இருபது சவரன்றது approximately one sixty grams. One sixty grams நம்ம வந்து இன்னிலேருந்து பார்த்தோம்னா ஒரு eleven thousand five hundred or twelve தௌசண்ட்னே வச்சுக்கலாம். இன்றைக்கி இருக்கிற டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டோட காஸ்ட் அப்படி வச்சுக்கிட்டோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு மூணு வருஷத்தில் வந்து ஒரு பதினெட்டு லட்சம் இன்றைக்கி வேல்யூ இருக்கிறது வந்து இன்ஃப்ளேஷனோட சேர்த்து ஒரு இருபத்தி மூணு லட்சம் தேவைப்படலாம். இன்ஃப்ளேஷன் நான் சொல்லும்போது கிளே கோல்டோட ப்ரைஸ் ரைஸை சொல்கிறேன், not normal inflation. அப்போ எட்டு பர்சன்ட் நம்ம வந்து கோல்டோட ப்ரைஸ் ரைஸை ஒரு ஆவரேஜாக எடுத்துக்கிட்டோம்னா இருபத்தி மூணு லட்சம் தேவைப்படலாம். அந்த இருபத்தி மூணு லட்சம் அப்படின்றது வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா இன்னிலேருந்து ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் ருபீஸ் அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும் பர் மந்த்து. ஏன்னா இருபது சவரன்றது அந்த லெவலில் இப்போ ஆரம்பித்தா தான் அந்த லெவலில் அந்த நேரத்துக்கு அவ்வளோ போய் சேர முடியும்.
Okay sir. So இப்போ கோல்டு வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா இப்போ நிறைய நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் நிறைய விதமான தாட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ அதில் வந்துட்டு எது பெனிஃபிஷியல் அப்படின்னு எப்படி சார் சூஸ் பண்ணுறது? ஸோ இப்போ கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் கோல்டு இடிஎஃப் சொல்கிறாங்க, இன்னொரு சில பேர் வந்துட்டு எஸ்ஜிபி செகண்டரி மார்க்கெட்டில் கிடைச்சா வாங்குங்க, அதுவும் பெனிஃபிஷியலாக தான் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது மூணுத்துல எது பெனிஃபிஷியல் அப்படின்னு நான் எப்படி சார் ஒரு முடிவுக்கு வர்றது?
சி இப்போ ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து எஸ்ஜிபி எடுத்துக்கலாம். எஸ்ஜிபி வந்து ரொம்ப பாப்புலர் ப்ராடக்ட்டு, ஆர்பிஐலேருந்து வந்தது. பட் இப்போ புது யூனிட் வர்றதில்லை. நீங்கள் செகண்டரி மார்க்கெட்டில் வாங்கலாம். பட் செகண்டரி மார்க்கெட்டோட ப்ரீமியம் ஆனது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது.
அதிகமாக இருக்கும்.
ஏன்னா சப்ளை ரொம்ப குறைச்சல், டிமாண்ட் அதிகம்ன்றதுனால ப்ரீமியம் அதிகமாக இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி வாங்குறதே வந்து எட்டு பத்து பர்சன்ட். அப்போ அந்த ரெண்டரை பர்சன்ட் எல்லாம் வந்து நெகோஷியேட்டட் ஆல்ரெடி. நீங்கள் அது பெரிய ஒரு அமௌண்ட் கிடைக்காது. ஸோ ஒன்று அவைலபிலிட்டி இல்லை, எஸ் எஸ்ஜிபி பண்ண முடியாது. ரெண்டாவது இருக்கிறது வந்து gold E T F or no mutual fund, ரெண்டுத்தில் எது வேணால் சூஸ் பண்ணலாம். ஈஸி டு பை. காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இடிஎஃப்ல வந்து ஒரு அரை பர்சன்ட் இருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு ஒரு பர்சன்ட் இருக்கலாம் annualise charges. But predictable and affordable. Time வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற டைமுக்கு போய் வாங்க முடியும். என்ன டேவாக இருந்தாலும் நீங்கள் சூஸ் பண்ணுற ஒரு பர்டிகுலர் டைம்லேயோ பர்டிகுலர் டேலேயோ போய் வாங்க முடியும். ரெகுலராக பண்ண முடியும். ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு. மூணாவது விஷயம் டிஜிட்டல் கோல்டு அப்படின்றது வந்து நீங்கள் அந்த இஷ்யூவரை பிலீவ் பண்ணணும். இஷ்யூவரை பிலீவ் பண்ணீங்கன்னா அந்த அந்த என்டிட்டி ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாங்கன்னா அந்த என்டிட்டியை நீங்கள் பிலீவ் பண்ணி இது பண்ணணும். ஸோ ரிஸ்க்குன்றது அந்த இஷ்யூவரோட ரிஸ்க்கு. கோல்டு இடிஎஃப்லேயோ மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ அந்த ரிஸ்க்கு கிடையாது. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து அதெல்லாம் செபி யோட ஒரு ரெகுலேஷனோட இருக்கக்கூடியது. இதில் வந்து இஷ்யூவரோட ரிஸ்க் இருக்குது, அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து ஃபிசிக்கல் கோல்டு தான் நமக்கு இருக்கிறது. ஃபிசிக்கல் கோல்டு வந்து அவங்களுடைய காயின்ஸாவோ இல்லை ஜுவல்லரியாவோ அவங்க பார்த்து வாங்கலாம். பட் அதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ட்ராபேக் என்னன்னு பார்த்தோன்னா வந்து நம்ம வந்து இந்த செய்கூலி, சேதாரம், இந்த மாதிரி அசோசியேட்டட் காஸ்ட் வந்து ரொம்ப அதிகம்.
ஒரு நாலு வருஷத்தில் மாடலே மாறி போயிடலாம்.
ம்
இன்றைக்கி இருக்கிற அந்த கேர்ள் பிடி பிடிக்காமல் இருக்கலாம், ஒரு நாலு வருஷத்தில் அந்த ஒரு மாடலே மாறி போயிருக்கலாம்.
ம்
அதனால் வந்து கேஷாக வச்சுக்கிறது நல்லது, கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வச்சுக்கிறது நல்லது. நாலு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு கோல்டில் விருப்பம் இருந்ததுன்னா கோல்டாக வாங்கலாம். அப்படி இல்லை என்னென்னா அவங்க கேஷாக எடுத்துகிட்டு வேறு ஏதாவது யூஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஸோ இந்த ஃபிசிக்கல் கோல்டு digital gold இந்த ரேஷியோ பற்றி அந்த கம்பேரிசன் பற்றி பேசியிருந்தோம். ஸோ இப்போ இன்கேஸ் இப்போ இன்னொரு மூணு நாலு வருஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே நான் ஃபிசிக்கல் கோல்டாக வாங்கி அக்யூமுலேட் பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு நாலு வருஷம்க்கு எண்டில் இன்கேஸ் நான் இப்போ டிஜிட்டலாக வாங்கின கோல்டு கன்வெர்ட் பண்ணுறேன் அப்படின்னா இது ரெண்டும் எப்படி எவ்வளோ ஒரு டிஃபரன்ஸை கிரியேட் பண்ணும் சார்?
சரி, இவ்வளோ இப்போ வந்து உங்களுக்கு டிஜிட்டல் வாங்குற இதில் வந்து அதிகமான ஒரு காஸ்ட் கிடையாது. ஒன்லி கன்வெர்ட் பண்ணும்போது நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த காஸ்ட் தான் இருக்கே தவிர ஃபிசிக்கலாக வாங்கும்போது உங்களுக்கு டைரக்ட்லி காஸ்ட் அசோசியேட்டட்.
ம்
ஃபிசிக்கலாக நீங்கள் வந்து ஜுவல்லரியாக இல்லாமல் ஒரு வேளை காயினாவோ இல்லை வந்து பாராவோ வாங்கினீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு அந்த ஸ்டீல் கொஞ்சம் காஸ்ட் இருக்கும், ப்ளஸ் இன்னும் ஒரு ஜிஎஸ்டி காம்பனெண்ட் இருக்கும்.
ம்
ஸோ டிஜிட்டலில் அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப குறைச்சல் இருக்கும், பட் வந்து ரொம்ப குறைச்சல். ஸோ அதனால் டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு டிஜிட்டல் வந்து ஒரு எட்ஜை கொடுக்கும். ஸோ டிஜிட்டல் உங்களுக்கு ரொம்ப ஈஸி டு ஸ்டோர்.
ம்
இப்போ ஃபிசிக்கலாக வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு லாக்கரை தேடணும், அல்லது வீட்டில் என்னென்னா வீடை பாதுகாப்பாக வச்சுக்கணும்.
ம்
இது முடியாத பட்சத்தில் டிஜிட்டல் கோல்டு வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ஓகே சார். ஸோ இப்போ என்னதான் ஒரு இப்போ த்ரீ ஃபோர் இயர்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஷார்ட் டியூரேஷன் தான் அப்படின்னாலும் இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான ஃபேக்டர். அதே மாதிரி டாக்ஸேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஃபேக்டர். ஸோ அந்த டைமுடைய எண்டில் பார்க்குறோம்னா இது ரெண்டுமே ஒரு பெரிய அளவான ரிட்டர்ன்ஸ் வந்துட்டு அப்படியே முழுங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் தான் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஸோ இதெல்லாம் அது இன்ஃப்ளேஷனையும் சரி டாக்ஸேஷனையும் சரி அகாமடேட் பண்ணுற மாதிரி எப்படி சார் பிளான் பண்ணுறது?
சரி, இப்போ இன்ஃப்ளேஷன் வந்து ஜென்ரல் இன்ஃப்ளேஷனோட கோல்டில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளேஷன் வந்து அதிகம். நம்ம சொன்ன மாதிரி ஜென்ரல் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னா கோல்டில் இருக்கக்கூடியது வந்து எயிட் பர்சன்ட் இருக்கக்கூடிய இன்ஃப்ளேஷன். ஸோ நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு பிளான் ஆனது இந்த எயிட் பர்சன்ட் ஆரணும் அபவ் இருக்கக்கூடிய மாதிரி ஒரு ஒரு பிளான் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நம்ம கோல்டே டைரெக்டாக நீங்கள் எடுத்து ஒரு எஸ்ஐபி பண்ணலாம். அல்லது அந்த எயிட் டு டென் பர்சன்ட் இருக்கக்கூடிய ஒரு மாடரேட் ஹைப்ரிட் ப்ராடக்ட்ஸ் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிளான்லேயும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். கோல்டோட ப்ரைஸ் எவ்வளோ போகுன்றது it's only a guess work.
ம்
நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, பட் வந்து it's just ஒரு கெஸ் ஒர்க்காக நம்ம வச்சுக்கிட்டோம்னா கூட ஆவரேஜ் ரிட்டர்ன் லாஸ்ட் ஒரு இருபது வருஷத்தில் வந்து எயிட் டு டென் பர்சன்ட் கொடுத்துருக்குன்னா அந்த ரிட்டர்னுக்கு நீங்கள் வந்து பிளான் பண்ணுங்கள். அந்த ரிட்டர்னுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ப்ராபப்ளி உங்களுக்கு அந்த அமௌண்ட்டை வந்து ரீச் பண்ண முடியும். ஒரு வேளை கோல்டு ப்ரைஸ் ஏறலை என்னென்னா நீங்கள் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் வந்து உங்களுக்கு எயிட் டு டென் பர்சன்ட் கிடச்சிருந்ததுனாலும் உங்களுடைய கெயின் தான் அது. ஸோ ஏறி இருந்ததுன்னா அது ஈக்குவலைஸ் ஆகிடும்.
ஓகே சார், இப்போ உங்ககிட்ட ஒருத்தர் வந்து ஒரு ஐடியெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னா, அதாவது எனக்கு வந்துட்டு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நான் தனித்தனியாக சேவ் பண்ண விரும்புகிறேன். இப்போ ஒருத்தருக்கு ஒரு த்ரீ இயர்ஸ்ல மேரேஜ் பண்ணேன் அப்படின்னா இப்போ அது ஃபாலோயிங் இன்னொரு டூ த்ரீ இயர்ஸ்ல ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்ல இன்னொருத்தருக்கும் அந்த தேவைப்படும் இல்லையா? ஸோ ரெண்டு பேருக்கும் நான் தனித்தனியாக இன்வெஸ்ட் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஒரு ஐடியலான பிளான் கேட்குறாங்க அப்படின்னா, so middle class family given that இப்போ அவங்களுக்கும் அந்த மந்த்லி மந்த்லி அவங்களுக்கான கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், இஎம்ஐ இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே கணக்கில் வச்சு ஒரு ஐடியலான ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா நீங்கள் எப்படி சார் சொல்வீங்க?
சரி, முதல்ல வந்து அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் வந்து தனித்தனி அக்கௌண்ட்ஸ் க்ரியேட் பண்ணிக்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து மித்து என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து குழந்தைங்க பேரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுன்றது தெரியாது. ஸோ பண்ண முடியாதுன்ற மாதிரி இருக்குது. குழந்தைங்க பேர்லேயே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். எயிட்டீனுக்கு அப்புறம் வந்து அந்த குழந்தைங்க வந்து அவங்களுடைய ஓன் இதில் ஆப்ரேட் பண்ணலாம். ஜென்ரலாக வந்து டென்னுக்கு அப்புறமாவே பேங்க்ஸ் அலோவ் பண்ணுறாங்க. பட் இது வந்து ஆப்ரேட் பண்ண முடியும். ஒன்று அவங்களுடைய அலோகேஷன் வச்சிங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக அலோகேஷன் கொடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி we have to know start saving. இந்த பிளான் எடுக்கும்போது அந்த ரெண்டு பேருக்கும் ஒரு கோல் வச்சுருக்கணும். இந்த முதல் குழந்தைக்கு வந்து கொஞ்சம் அதிகமான பணம் தேவைப்படும், ஏன்னா கோல் வந்து ரொம்ப ஷார்ட் டேர்ம். ரெண்டாவது குழந்தைக்கு வந்து குறைவான எஸ்ஐபி போகும், ஏன்னா கோல் வந்து கொஞ்சம் கூட டைம் இருக்குது நமக்கு. இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் வந்து முதல்ல பிளான் பண்ணிக்கணும். இதை பிளான் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கார்பரேட் கார்பரேட்டை என்ன கார்பஸை க்ரியேட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா you can do much better.
Okay sir. So இப்போ ஒரு த்ரீ இயர்ஸில் இப்போ ஐடியலாக பண்ணோம்னா எவ்வளோ அமௌண்ட் சேவ் பண்ணணும்? ஒரு த்ரீ இயர்ஸ் மேபி இப்போ எனக்கு அந்த டியூரேஷன் இன்னும் கூட கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா ஐடியலாக இப்போ ஒரு கரெக்டாக சொல்லணும்னா இவ்வளோ அமௌண்ட் வந்துட்டு இவ்வளோ வருஷத்துக்கு சேவ் பண்ணீங்கன்னா உங்களால் இவ்வளோ இது பண்ண முடியும், இந்த டூலில் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், ஸோ இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் உங்களால் பார்க்க முடியும் அப்படின்னா எது சார் சொல்லலாம்?
இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ், நான் ஒரு ஐடியலாக சொல்கிறேன், நான் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னா நீங்கள் கேபிட்டல் வந்து ஒரு ஒன் பாயிண்ட் எயிட் லேக்ஸ் பக்கத்தில் வந்திருக்கும். நீங்கள் வந்து அதோட அப்ரிசியேஷன் ஒரு எயிட் டு டென் பர்சன்ட்குள்ளே நீங்கள் அப்ரிசியேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக இவ்வளோ இன்னும் ஒரு ஒரு கார்பஸ் ஆனது ஒரு two lakhs, around two lakhs கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து இதுவாக இருக்கும். அதுக்கு மேலேயும் கொஞ்சம் வரலாம், கொஞ்சம் புல்லிஷ் மார்க்கெட்ஸ் இருந்ததுன்னா அதுக்கு மேலேயும் வரலாம். பட் அரௌண்ட் that அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு கையில் இருக்கும். அந்த அமௌண்ட் ஆனது ஓரளவுக்கு உங்களை வந்து ஹெல்ப் பண்ணும். பட் உங்களுடைய கோல் வந்து அதோட அதிகமாக இருக்கணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்றைக்கே பிளான் பண்ணணும். ஏன்னா ஒரு காமனான ஒரு பிளானோ காமனான ஒரு நம்பரோ சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு அஞ்சு அஞ்சாயிரம்ன்ற அந்த ஒரு இதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஆவரேஜான ஒரு ரிட்டர்ன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் டெஃபினட்டாக வந்து அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணலாம்.
அதுக்கேற்ற மாதிரி. ஸோ மினிமம்லேயே ஒரு ஃபைவ் தௌசண்டாவது எடுத்து வைக்க முடிஞ்சாதான் ஒரு இந்த கம்மியான டியூரேஷனில் ஒரு அமௌண்ட் பண்ணணும்.
ஆமாம், அப்போ தான் ஒரு ரீசனபிளாக ஏதாவது வாங்க முடியும். நீங்கள் இன்றைக்கே வந்து ஒரு டூ லேக்ஸ் உங்கள் கையில் ரெகுலராக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கே இருக்குன்னா கூட நீங்கள் எத்தனை பவுன் வாங்க முடியும்? ரெண்டு பவுன், ரெண்டு லட்சத்தில். ஸோ ஒரு ஒரு ரெண்டு லட்சத்தில் நீங்கள் இன்றைக்கி போனீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய இதில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுக்கு ஒரு இது இருக்குது, டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கு ஒரு ரேட் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் இன்றைக்கி eleven thousand three hundred or four hundred plus நீங்கள் ஜிஎஸ்டி என்னன்னா டுவெல் தௌசண்ட் ஆகிடுது.
ஜிஎஸ்டி
அதுவே இது வந்து ஒரு ஐநூறுரூவாவோ இல்லை ஒரு அறநூறுவாவோ குறைச்சலாக இருக்கும்.
கம்மியாக இருக்கும்.
ஸோ எத்தனை கிராம் வாங்க முடியும் நமக்கு? Ninety thousand to one lakh வந்து அந்த எட்டு கிராமுக்கே போயிடும். ஸோ அதனால் டெஃபினட்டாக அவங்க வந்து அதுக்கு மேலேயும் பிளான் பண்ண வேண்டிய நிலைமை இருக்கும், ஒன்றுமே இல்லைன்னா.
ஓகே, ஸோ அவங்க அவங்களுடைய சுச்சுவேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க கண்டிப்பாக பிளான் பண்ணணும் sir. Okay sir. So gold investment அதுவும் இந்த ஷார்ட் டேர்ம் பற்றி நிறைய ஒரு ஐடியா கொடுத்துருக்கீங்க. So thank you sir.
Thank you thank you so much.
Thank you sir.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.